ஐயா, நம்முடைய ஐஜேகேனுடைய ஊடக செயலாளர் நித்யானந்தம். இப்போ இந்த கொலைகள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த போதை பாலியல் எல்லாம் நடக்கிறது, டெய்லி அதிகரிக்கிறது. நம்ம தினமும் பேசினா அதான் விவாதமாயிரும், அதுக்கு இடைவெளியே இல்லை. எப்படி பார்க்குறீங்க?
Yean Endra Kelvi நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் கவலை தரக்கூடிய ஒரு தலைப்பு.
கரெக்டு தான்.
ஒரு பெண் ஒருதலை காதல் என்ற பெயரால் கொலை செய்யப்பட்டிருக்கிறாள்.
ஆமாம்,
ஒரு சின்ன பெண், 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை
குழந்தை தான் அது, குழந்தை,
கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய நிகழ்ச்சியின் வாயிலாக நான் ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தாய் தந்தையை முழுமையாக நம்பி சொல்லுங்கள்.
அவ்வளோதான். எதுவாக இருந்தாலும் சரி,
தாய் தந்தையிடத்தில் எதையும் மறைக்க வேண்டாம்.
மறைக்க வேண்டாம்.
அவை மறைத்தால் இது போன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டுவிடும் என்பதை குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு இனி வரக்கூடிய குழந்தைகளுக்கு செய்தியை சொல்கிறீங்க
ஆமாம், பெண் குழந்தைகள் மட்டுமில்லை, ஆண் குழந்தைகளும் கூட, அவர்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
எல்லாரும்.
அதே மாதிரி என்ன செய்தியை குழந்தை சொன்னாலும் கவனமாக கேட்டு அது எதனால் இப்படி சொல்லுகிறது எது என்று நேரடியாக சொல்ல முடியாமல் ஏதேனும் தத்தளிக்கிறதா, அதற்கு மனதிலே வேறு ஏதாவது குறை இருக்கிறதா என்று கண்டறிய வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுடையதற்கு. இந்த இரண்டும் இல்லாத காரணத்தினாலே தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிறைய நடக்கிறது. சரி, இவைகளெல்லாம் நடக்கிறது, இதை நிறுத்துவது எப்படி? அதற்காகத்தான் நமக்கு அரசு என்று ஒன்று இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு என்று ஒன்று இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, நீதிமன்றங்கள் இருக்கின்றன. இந்த அரசனுடைய வேலை என்னவாக இருக்க முடியும்? இப்படிப்பட்ட தவறுகளை செய்யக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனை மிக விரைவிலேயே விசாரித்து கொடுக்கப்படும் என்ற சூழ்நிலை இங்கே இருக்கிறதா என்றால் இல்லை. அந்த சூழ்நிலை இல்லாத காரணத்தினாலே சுதந்திரமாக அவன் செயல்படுகிறான், அவனோ அவளோ சுதந்திரமாக செயல்படுகிறார்கள். கொலைகள் எல்லாம் நடக்கின்றன. அதாவது அம்பத்தூரில் நொளம்பூர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல கஞ்சா, அளவுக்கு மீறிய கஞ்சாவும் எல்எஸ்டியும் பிடிபட்டிருக்கு. இப்போது நேற்று பிடிபட்டிருக்கு. எங்கேருந்து வந்ததுலாம் சொன்னார் ஐயா, சொன்னார், காவல்துறையில் தான் இருந்தார். அது எங்கேருந்து வேணால் வரட்டுங்க, வெளிநாட்டிலேருந்து வரட்டுமா வெளி மாநிலேருந்து வரட்டுமான்னு. உள்ள அணை போட்டு நிற்கிறதுக்கு தானே இங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு, எப்படி வர முடியும் அது? அப்போ இங்கே சரியான காவல்துறை கண்காணிப்பு இருந்தால், காவல்துறைக்கென்று இருக்கக்கூடிய அமைச்சர் அதை ஒழுங்காக கவனித்தால் நிச்சயமாக இந்த போதைப் பொருட்கள் உள்ளே வராது.
இன்றைக்கு மாசு அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். கேரளாவிற்கு செல்லக்கூடிய ஐயப்பா பக்தர்கள் நீங்கள் அங்கே அழுக்கு தண்ணியிலே குளிக்காதீர்கள்
இது ரொம்ப முக்கியம்
என்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார் சுகாதார அமைச்சர். அப்போது அகந்தூய்மை வேண்டாங்க, புறந்தூய்மை வேண்டாம், அகந்தூய்மைக்கு டாஸ்மாக்கில் பருகுங்கள், அப்படிதான் அர்த்தம்.
இல்லை, கேரளாவில் அந்த அளவுக்கு அழுக்கு தண்ணியில் குடிச்சிட்டு இருக்காங்க.
அவர் சொல்கிறாருங்க.
இதெல்லாம் ஒரு விதமான ஒரு விரோதம் தான்.
வக்கர சிந்தனை, வக்கர சிந்தனை.
இது வக்கர, இது ஒரு அசிங்கப்படுத்துறது தானே. ஒரு ஒரு
நம்ம இடம் மாறி போக வேண்டாம். மந்திரிகளுக்கு அந்த அளவுக்கு தான் இருக்குது.
சரி
அதனால் அவங்க எதையோ யாரையோ குத்தணும், அந்த மாதிரி குத்துறாங்க. அச்சரப்பாக்கத்தில் சரண் என்ற ஒரு பையன், 20 வயசு தாங்க ஆகுது, மதுமிதாங்கிற பொண்ணை லவ் பண்ணுறான்.
சரி,
இப்போ நடந்தது, இதெல்லாம் பழைய கதை இல்லை, நேற்று முந்தா நேற்று நடந்த விஷயங்கள் தான் பேசிகிட்டு இருக்கேன்.
ஃப்ரீயாக பேசுங்க.
அப்போது அந்த லவ் அஃபேரில் கல்யாணமும் பண்ணிக்கிறான். 19 வயசு பொண்ணு, 20 வயசு பையன்.
அடே
சட்டப்படி அதை ஏற்றுக்குமா எனக்கு தெரியல.
இல்லை, மேஜர் ஆயிட்டாங்க இல்லையா?
22ன்னு ஏற்றிருக்காங்க இல்லையா? இப்போ
21 பையன் 21. சரி, அப்போ அது சரி.
அவனுக்கு 20 வயசு தான் ஆகுது. போஸ்கோ சட்டம் தான் இல்லையா? அப்போது
அதில் பிற சிக்கல் இருக்கு. பொண்ணுக்கு 19 ஆயிட்டல, ஒரு சட்ட வல்லுநர் இருக்கப்போ என்னங்க,
அவர்கள் திருமணமாகி
18 வயசு பெண்ணுக்கு ஆகணும், ஆணுக்கு 21 வயசு.
பொண்ணுக்கு 19 ஆயிட்டேன்,
பெற்றோர்களை அப்படி அது கணக்கு கிடையாது, ஆணுக்கும் ஆகணும் தான், ரெண்டு பேருக்கும் ஆகணும்.
ரெண்டு பேரும் ஆகணும்,
பெற்றோர்கள் மீதையும் வழக்கு போடுவாங்க.
வழக்கு போடுவாங்க. சரி,
அப்போது அவங்களா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
அவங்களே பொட்டர்களுக்கு சம்மந்தம் இல்லை.
ஒரு குழந்தை இருக்குது, 4 மாதம்
இப்போ இதுக்கு இல்லை.
அப்படின்னா வழக்கு போட மாட்டாங்க.
4 மாதம் குழந்தை இருக்குது. அந்த பையன் அந்த பொண்ணை கத்தியால் குத்தி சாவடிக்கிறான்.
என்ன கொடுமைப்பா,
எதற்காக நீ காதலித்தாய், எதற்காக குழந்தையை பெற்றாய், எதற்காக கொன்றாய்?
என்ன கதை,
அந்த தைரியம் அவனுக்கு எங்கிருந்து கிடைக்கிறது?
ஐயோ
இதெல்லாம் வந்து பழைய கதையெல்லாம் பேசலை, இப்போ நடக்கிற கதையை.
நடந்துக்கிட்டு இருக்கு.
கபாலீஸ்வரர் கோயிலில் வரிசையில் ஒரு மருத்துவ படிக்கக்கூடிய மாணவி நிற்கிறாங்க, மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில்.
ம், மெடிக்கல் காலேஜில்.
நேற்று
ம்,
திருவல்லிக்கேணியை சார்ந்த ஒரு பையன் அந்த பெண்ணுக்கு பின்னாடி நின்று அவளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கிறான்.
பாருங்களேன், கோயிலில்
கோயில்
வெளியில் வரிசையில்
வரிசையில் உள்ளது அது. அப்போ அது கேமராவில் படம் பிடிக்கிறாங்க.
ஸ்கிரீன். சரி,
இந்த பொண்ணு தப்பிச்சு எப்படியோ போயிடுறா, அவனும் ஓடி போயிடுறான். மக்களுக்கு தெரிஞ்ச உடனே அவனை அந்த கேமரா பார்த்து பிடிச்சிருக்காங்க. அந்த கோயில் வரிசையில் கூட அந்த பாலியல் தொல்லை கொடுப்பதற்கான காரணம் இந்த வக்கரம் எங்கேருந்து வருகிறது? மாணவர் குழந்தைகளுக்கெல்லாம், பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிக்கு இந்த மாதிரி 1 2 இல்லைங்க.
சொல்லிகிட்டே போகலாம்.
ஓட்டேரியில் ரவுடி கூண்டா ராஜ்யம், ஓட்டேரியில் கத்தி எடுத்து 2 கும்பல் சண்டை போட்டு கொண்டிருக்கிறது.
சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு முன்னாடி சண்டை போட்டுக்கிறாங்க, கத்தியால் வெட்டிக்கிறாங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர்.
பல்லவன் சாலையில் 2 பேர் கத்தியால் வெட்டிக்கிறாங்க. இதெல்லாம் நேற்று நடந்தது, முந்தா நேற்று நடந்தது.
இன்னொன்று இருக்க நடந்துச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கேக் இருக்கு பாருங்க, பர்த்டே கேக், அதையும் பெரிய பட்டாக்கத்தில்.
அது அவங்க திராவிட இயக்கத்தில் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய,
இந்த பஸ்ஸில் போகிற போது கீழே அப்படியே பஸ்ஸில்
ஆமாம், அதெல்லாம் கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தாங்க.
கொடுமை கொடுமைப்பா.
அதனால் நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாணாக்கர்களுக்கு இதெல்லாம் எங்கிருந்து போதைப் பொருள் கிடைக்குது? போதை தான் முக்கியமான காரணம். டாஸ்மாக்கும் போதை தான் முக்கியமான காரணம் கொலை செய்வது.
இப்போ ஒரு கேள்வி ஐயாட்ட கேட்குறேன். ஐஜேகேனுடைய நீங்கள் ஒரு மீடியா பர்சன் ஐயா, இப்போ எதுவுமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இல்லையோ?
எதுவுமே கிடையாது.
எது இப்போ சாலையை பார்த்தா போகிறதுக்கு அவ்வளோ இழிவான நிலை. நான் நினைக்கிறேன் இது என்ன அரசு, எங்கே பார்த்தாலும் குப்பையும் சாக்கடையும் பள்ளமும் மேடும்.
அதை பற்றி கவலையே இல்லை, வெக்கம்.
நீங்கள் இப்போ நமக்கு பாலியலை பற்றி பேசுகிறோம், சட்ட ஒழுங்கை பற்றி, லான் ஆர்டர் சுச்சுவேஷன் பற்றி, எதைத்தான் நல்லா இருக்குன்னு சொல்லுங்களேன். ஒன்று மட்டும் சொல்கிறாங்க, 1000 ரூபா கொடுத்தோம்ல, பஸ்ஸில் பெண்கள் போகிறாங்கல்ல, காலையில் இல்லை காலையில்
ஓசியில் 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 பஸ்ஸில் போகிறீங்களா?
ஓஷே.
காலையில் குழந்தைகளோடு நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சாப்பிட்றாங்களே, இதுவா இதுதானா, இது எனஃபா, இது போதுமானதா?
நேற்று கோயம்பேட்டில் ஒரு பெரியவர் படுத்திருக்கார். இன்னொருத்தவரா ஏதோ பேச்சு நடக்குது, அவன்கிட்ட இருக்கிற கத்தி எடுத்து குத்துறான்.
என்ன
ரெண்டு பேருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எந்த வியாபாரமும் கிடையாது.
எல்லாமே கிறுக்கனா மாறிட்டாங்க.
எல்லாம் போதைங்க, எல்லாம் போதை.
அப்போதான் ஒரு நல்லவனா அவன் குத்துவான், ஒரு மாதிரி போதையில தானே.
அதனால் 217 கொலைகள், குழந்தைகள் கொலை நடந்திருக்கு. அதில் 7
சின்ன பிள்ளை, பாலியல்
ஆமாம் வன்முறை, பாலியல் தொல்லையால் 7 பேர் போயிருக்காங்க. சின்ன குழந்தைங்க, குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சின்ன பிள்ளை, பச்சை பிள்ளை, பச்சை பிள்ளை.
அப்போது 60.66 விழுக்காடு அதிகரித்திருக்கிறது இந்த குழந்தை கொலையெல்லாம்.
இந்த ஆட்சியில் இது
மற்ற எல்லாவற்றிலும் நாம் முதலிலே இருக்கிறோம், முதலிலே இருக்கிறோம் என்று தம்பட்டம் அடித்து விளம்பரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு இந்திய நாட்டு மாநிலங்களிலேயே குற்றத்திலே முதலிடம் இருக்கிறது என்பதை இந்தியாவுடைய சர்க்காரே சொல்லுகிறது.
கரெக்டாக அழகாக கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. எதில் முதலிடம்? கடன் வாங்குறதுலேயே முதலிடம்.
ஆமாம், கடன் வாங்கிறதுல முதலிடம், கொலை கொள்ளை இதில் முதலிடம், போதைப் பொருளிலே முதலிடம், இதையெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க.
இன்னும் கொலைகளில், ஆணவ கொலைகள், அந்த கொலைகள், இந்த கொலைகள் எல்லாவற்றிலும் முதலிடம்.
எல்லா கொலையும்
சரி இருங்க வரேன். இன்னும் இருக்கா? நிறைய வச்சிருக்கே போல பட்டியல்.
இல்லை இல்லை ஒன்றும் நிறைய ஒன்றும் இல்லைங்க,
பட்டியல் நிறைய இருக்கா சொல்லுங்க, ஒன்று ரெண்டு சொல்லிருங்க, இன்னும் ஒன்று முடிங்க.
முடிச்சுடுறாரு. ஆச்சா, அப்போது போக்சோ வழக்கு எவ்வளோ வந்திருக்கு தெரியுங்களா?
சரி.
52.30.
அடே அப்பா, போர்சோ வழக்கு, போர்சோ வழக்கு.
போக்சோ வழக்கு மட்டும் இந்த அளவுக்கு வந்திருக்கு. அப்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இங்கே சட்டம் ஒழுங்கு இல்லை, போதைப் பொருளுக்கு பஞ்சம் இல்லை, கொலை கொள்ளைக்கு பஞ்சம் இல்லை, திருட்டுக்கு பஞ்சம் இல்லை, சாராய கடை நம்முடைய டாஸ்மாக்குக்கு பஞ்சம் இல்லை, அதுக்கு மேலே 10 ரூபா வாங்கிறதுக்கு பஞ்சம் இல்லை, எதுக்குமே பஞ்சம் இல்லை.
ஆ
மக்கள் நாசமாக போட்டோம், மீண்டும் இந்த ஆட்சி தான் வரணும்னு எப்படி மக்கள்கிட்ட வந்து கேட்குறாங்கன்றதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது.
அதுக்கு ஒரு படத்தில் எழுதினா நாடும் மக்களும் நாசமாக போகும்.
நான் அதுதான் கலைஞர் எழுதின வசனம் தான், அது வேறு யாரும் இல்லை.
ஓ, அவர் தான் எழுதினாரோ?
ஆமாம், மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு, அப்படியா சாராய கடையை திறந்து விடு அப்படின்னா மயக்கத்தில் விழட்டும் அப்படின்னு.
சரி சரி.
அந்த மாதிரி இப்போது மயக்கத்தில் கிடக்கிறாங்க எல்லாரும். இந்த நாளில் இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும், இவையெல்லாம் ஒடுக்கப்பட வேண்டும் என்றால் மக்களை நேசிக்கிற முதலமைச்சர் இருக்க வேண்டும். தன் மக்களை இல்லை. எம்ஜிஆருடைய பாட்டில் சொல்லுவார் பாருங்கள், மக்கள் நலம் மக்கள் நலம் என்று சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றே தான் கருத்தில் கொள்வார்னா.
மக்கள் நலம், மக்கள் தன் மக்கள் நலம் ஒன்றே. அவ்வளோ
ஆக அவங்களுடைய பசங்களை மட்டும்தான் கருத்தில் கொள்கிறாங்க, நாட்டு மக்களுடைய நலம் அவங்க கொள்ளவே கிடையாது என்பதுதான் நாம் சொல்ல வேண்டியது.
பேசுவோம்.
இந்த மாதிரியான ஒரு கவலையான ஒரு நாளில் இன்றைக்கு நம்முடைய ஏகநாத் ரானடே அப்படின்னு சொல்லக்கூடியவர், விவேகானந்தர் பாறை நிறுவியவர், அவருடைய நினைவாக நான் மக்களுக்கு சொல்லுகிறேன், அந்த விவேகானந்தரை பாருங்கள்.
நன்றி. நல்ல ஒரு
ஏகநாத் ரானடே எப்படிப்பட்ட தொண்டை அவர் செய்தார், கல்யாணம் கூட பண்ணிக்கல, எப்படி அதை நிர்வகித்தார், அவர் தான் நிறுவனர் அதுக்கு. அந்த மாதிரியெல்லாம் இதையெல்லாம் நாம் இளைஞர்கள் பார்க்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். ஒளிவு மறைவில்லாமல் உங்கள் பெற்றோர்களிடத்திலே நீங்கள் பேச வேண்டும், அதான் முக்கியம். நண்பர்கள்ட்ட பேசுறதெல்லாம் கூட முக்கியம் இல்லை, தாய் தந்தையர்கிட்ட நிச்சயமாக எதையும் ஒழிக்காமல் சொல்ல வேண்டும்.
தாய் தந்தைகிட்ட பேசணும், பேசணும். சரி சரி
அதுதான் என்னுடைய கோரிக்கையாக நான் இளைஞர்களுக்கு கொடுக்க.
சார். கண்ணு குட்டிலாம் நிறைய பெருத்துட்டு இது நம்ம ஜாலியாக பேசுகிறது இல்லை சார். இதனுடைய விபரீதம் ரொம்ப போகும். ஐயா சொன்ன மாதிரி மத்திய புலனாய்வுத்துறையில் இருக்கக்கூடிய இந்த 5 பேரும் மெத்தாபெட்டமீனை சேல் பண்ணுறவங்களோடு டைப் வச்சுருக்கான். இப்போ எங்கே விளங்கும்? வேலையே பயிரமேது. இது என்ன நாடு, என்ன மக்கள், என்ன நிர்வாகம், என்ன புரியுது சொல்லுங்கள்.
கொடுமை தான். ஏனென்றால் இவர் சொன்ன மாதிரி வேலியே பயிரமீது.
என்ன செய்ய முடியும்? யாரை பார்க்குறது?
அவர்கள் வந்து நேர்மையாக காவல்துறையில் சேர்ந்தார்களா அல்லது செந்தில் பாலாஜி போன்றவர்கள் சேர்த்து விட்டிருக்கிறார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். நேர்மையாக செஞ்சால் செய்ய மாட்டாங்க. தகுதியின் பேரால் வந்திருந்தால் இப்படிப்பட்ட தவறுகளை செய்ய மாட்டார்கள். எந்த அளவுக்கு கேவலமாக போயிருக்கு. இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு பாசிச அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளருக்கு, வேறு சாதாரண ஆட்கள் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர்கள் எவ்வளோ பவர்ஃபுல்னு நமக்கெல்லாம் தெரியும்.
ஆமாம் ஆமாம், மந்திரிக்கு அமைச்சருக்கு என்ன
ஒரு தென்காசி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஜெயபாலன்னு பேர்.
மாவட்ட செயலாளர்
ஆமாம், அவர் பிரதம மந்திரிக்கு கொலை மிரட்டல் விடுறார் பொதுக்கூட்ட மேடையில்.
பாருங்களேன்,
முந்தானத்து இவர் வராருட்டு கொலை மிரட்டல், கொன்னுடுவோம், பிரதமரை நாம் கொலை செய்ய வேண்டும் அப்படின்னு பேசுகிறார்.
இது படுபயங்கரமான பேச்சா இருக்கே.
அவருக்கு இன்றைக்கி வந்து வெளிதான் இருக்கிறார். என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
இது
ஒரு சாதாரண முகநூலில் எழுதுனதுக்கு கைது பண்ணுறாங்க. உடனே
எவ்வளோ மோசமான விஷயம்.
பிரதமரையே கொலை பண்ணுவேன்னு ஒருத்தன் பப்ளிக்கில் பேசிகிட்டு இருக்கிறான். மாவட்ட செயலாளர்
dmk மாவட்ட செயலரா?
வெறும் வதந்திகள் இல்லை, காணொலி நான் பார்க்குறேன், இருக்குது, சர்க்குலேஷனில் இருக்குது.
வீடியோ
அது ஏன் எல்லாம் கிடையாது, உண்மையானது. இந்த மாதிரியான ஒரு ஆட்சி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இதையெல்லாம் பிரதமருடைய கவனத்திற்கு என்டிஏ தலைவர்கள் இங்கே இருக்கக்கூடியவர்கள் கொண்டு வர வேண்டும். இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்குக்காக ஏற்கனவே டிஸ்மிஸ் செய்யப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் நடந்துகிட்ருக்கு. இரண்டாவது முறையும் அவங்க அந்த மாதிரி இன்னும் 6 மாதம் இருக்கிறத ஒழுங்காக காப்பாற்றிக்கிறாங்களா அல்லது சட்டம் ஒழுங்கு காரணமாக ஆளுநர் டிஸ்மிஸ் செய்யக்கூடிய நிலை வருமா என்பது கூட எனக்கு அச்சமாக இருக்கிறது. இந்த தேர்தலுக்கு முன்பாகவே திராவிட முன்னேற்ற கழகம் டிஸ்மிஸ் ஆவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது, இப்படியே போயிட்டு இருந்ததுனாக்க. அதனால் எங்களுடைய ஐஜேகேவுடைய நிறுவனர் பாரிவேந்தர் ஐயா இன்றைக்கு மோடி அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். டாக்டர் ரவி பச்சமுத்து எங்களுடைய தலைவர், ஐஜேகேவுடைய தலைவர் மோடி அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். அண்ணாமலை அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். இதை பற்றியெல்லாம் பேசுவார்கள். நாங்கள் தான் பேசி தான் இதை பற்றியெல்லாம் பேச போகிறோம்னு சொல்லி தான் போயிருக்காங்க. மோடிக்கிட்ட நமக்கு பிரதமர்கிட்ட பேசுவதற்கு நேரம் இல்லை என்று சொன்னால் அதற்கு அடுத்து இருக்கக்கூடியவர்கிட்ட இதை சொல்லி பிரதமர்கிட்ட சொல்ல வைப்போம். அதனால் இந்த ஆட்சி ஒழுங்காக சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு யோகியதை இருந்தால், அருகதை இருந்தால், முதுகெலும்பு இருந்தால் காப்பாற்றட்டும். இல்லைன்னா இந்த 3-4 மாதம், இன்னும் 5 மாதம் அதிகமாக போனால் அவ்வளோதான் இருக்குது. இந்த 5 மாதத்துக்கு அவங்க ஆட்சியை இழக்க வேண்டி வரும்ன்ற எச்சரிக்கையை மட்டும் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைவு கருத்து.
ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்களை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பட்டியலிலே அந்த பெயர்கள் இருந்திருக்கின்றன.
டிஜிபி சாதகமாக தேடிக்கிட்டு இருக்காங்கன்னா யாருன்னு சொல்லுங்க.
ஆனால் ஆமாம், அந்த
முதல்ல டிஜிபி சொல்லுங்க. ஆ
டிஜிபி அவர்கள் கொடுத்த பட்டியலை மத்திய அரசு சிலது ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு மீண்டும் ஒரு பட்டியலை கொடுத்தார்கள். அதிலிருந்து 3 பேரை இவர்கள் கொடுத்த பட்டியல் தான் கொடுத்தா இவங்க
ஐயா, இதான ரூலு. பெஸ்ட் 8ல் கொடுங்க, அந்த 8ல் பெஸ்ட் 3 அவங்க சூஸ் பண்ணுவாங்க. யார்?
ஆமாம், ஆனால் யாருமே
யூபிஎஸ்சி. அதில் பெஸ்ட் ஒன்னா தமிழ்நாடு அரசு. இதான ரூட்டு.
லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற போகிற ஒருத்தர் டெம்பரரியாக போட்டு வச்சுருக்காங்க.
8வது இடத்துல இருக்கிற வெங்கட்ரமணா.
வெங்கட்ரமணன் அவரை வந்து தற்காலிகமாக அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டு,
சரி, இப்போ tamilnadu எலெக்ஷன் வருது இல்லை, uncertainty is going on, normalisation இல்லை, எல்லா இடமும் பதட்டம் இருக்குது, மக்கள் இடத்துல ஒரு panic among the society.
ஆமாம், இல்லை
How do you feel? How do you?
இல்லை அதிகாரிகளை அவர்கள் வேறு இடத்துக்கு மாற்றலாம், அவ்வளோதான். அதிகாரிகளை வீட்டுக்கு போக சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்ல முடியாது.
அதிகாரிகள் எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே, தேர்தல் ஆணையத்தின் கீழே வேலை செய்ய வேண்டியிருக்கும் தேர்தல் வரைக்கும். அதனால் இந்த மாநகரத்தில் அவங்களால எதையும் சாதிக்க முடியலன்னு சொன்னால் அவங்க வேறு இடத்துல கொடுத்துருவாங்க.
யார
டிஜிபியோ போலீஸ் அதிகாரியோ யாராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு இடம் மாற்றி கொடுக்க முடியுமே தவிர அந்த இடத்துல அவர்கள் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அளவிற்கு அதை எடுத்துக்கொள்ள முடியாது இந்த 5 மாதத்தில்.
ஐயா என்ன சொல்ல வராங்க?
இப்போ
அதனால் நம்ம தெளிவாக இருக்கணும்.
சரி
ஏன் இதெல்லாம் நடக்குது, கஞ்சா இவ்வளோ விற்கிது, கொலை நடக்குது, எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னா இதற்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன லாபம்? அந்த லாபத்திற்காக தான் இதெல்லாம் நடக்குது.
சரி,
எல்லாமே காசு கொடுத்து சரி கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பகிரங்கமாக மக்கள்கிட்ட பேச்சு இருக்குது. நானும் சொல்கிறேன்.
அதுல எந்த தப்பும் இல்லையே, அதுல எந்த பொய்யும் இல்லையே.